ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் வந்து பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. நம்ம ரேவதி வந்து சாமுண்டேஸ்வரி கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பா ஊருக்கு போகிறாங்க, சரி நீங்களும் எதுக்குமா கூட வர மாட்டீங்க, நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி கிட்ட ரேவதி ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கு சாமுண்டேஸ்வரி நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ரேவதி துப்பாக்கியை தலையில வச்சுட்டு நீங்க மட்டும் ஊருக்கு வரல அவ்வளோதான், நான் இங்கேயே சுட்டுட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. பொண்ணோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியும் சரி ஊருக்கு வர்றதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. ஊருக்கு வந்தாதான் தெரியும் பாட்டியோட பேரன் வேற யாருமே இல்ல, ரேவதி கழுத்துல தாலி கட்டின இந்த ராஜா தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சாமுண்டேஸ்வரி என்ன ஆக போறாங்கன்னே தெரியல. அதே ஒரு ட்விஸ்டா தான் வச்சிருக்காங்க. இந்த சைடு ரேவதி ஆஸ்திரேலியா போறதுக்காக விசாலாம் அப்ளை பண்றதுக்கு கார்த்தியையும் கூட கூட்டிட்டு போறாங்க. ஏ இங்க பாரு, எங்க அம்மாவோட டார்ச்சரும் உன் டார்ச்சரும் தாங்க முடியாம தான் நான் ஆஸ்திரேலியாவுக்கு போறேன். 5 வருஷம் அங்க நான் இருக்க போறேன், என்னை யாரும் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. இங்க பாரு, மேரேஜ் ரிஜிஸ்டர் பண்ணாதான் விசா கிடைக்குமா, அதனாலதான் நான் உன்னை கூட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு ரிஜிஸ்டர் சர்டிபிகேட் எல்லாம் மேனேஜர் கிட்ட காட்டி சைன் போட்டு விசா வாங்கிட்டு வந்துடுறாங்க. அப்படியே ராஜா ராணி கதை தாங்க, வேற எதுவுமே இல்லை. அங்க நஸ்ரியா செத்து போயிருவாங்க, ஆர்யா வந்து நயன்தாரா பின்னாடி சுத்திட்டு இருப்பாங்க. இங்க நம்ம தீபா இறந்து போயிட்டாங்க. அந்த விஷயம் வந்து இப்போ வரைக்கும் ரேவதிக்கு தெரியவே தெரியாது. சப்போஸ் ரேவதிக்கு தெரிய வர நேரம் கார்த்திக் மேல ரேவதிக்கு அவங்கள அறியாமையே லவ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. கடைசி நேரத்துல அந்த ஏர்போர்ட்ல தான் நம்ம ரேவதிக்கு கார்த்தியை விட்டு பிரிய மனசு வராம திருப்பியும் கார்த்திக்கிட்டே ஓடி வந்துருவாங்க. இந்த சைடு நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி பண்றதெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கூட சகிக்க முடியல. இப்படியே போனா கண்டிப்பா நம்ம பொண்ணோட வாழ்க்கை வீணா போயிடும், இப்பவுமே துப்பாக்கி தலையில வச்சுட்டு சுட்டுருவேன் அப்படி இப்படின்னு மிரட்டுறா, இன்னும் இந்த கல்யாணம் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவ தப்பான முடிவு எதுவும் எடுத்துட்டானா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை போய் பாக்குறாங்க. மகேஷை பார்த்து சாமுண்டேஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏய் இங்க பாரு, என் பொண்ணுகிட்ட நீயே உண்மையை சொல்ற, மாயாவுக்கும் உனக்கும் தப்பான உறவு இருக்கா அப்படின்ற உண்மையை சொன்னா மட்டும்தான் நான் உன்னை உயிரோட விடுவேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோ, நான் உன்னை எப்பயோ நான் சாகடிச்சிருப்பேன். உன்னை என்ன கூட்டிட்டு வந்து கட்டி போட்டு வச்சது உன்னை சாகடிக்கிறதுக்காக நினைச்சியா? உன்னையெல்லாம் கொல்லணும்னா எனக்கு 5 நிமிஷம் ஆகாது, அப்பமே சுட்டு கொன்றிருப்பேன். என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு மகேஷ் சொல்றாங்க, என்னை இன்னும் எவ்வளவு நாள் தான் மேடம் இப்படியே கட்டி போட்டு வைப்பீங்க, என்னால முடியல, என்னை விட்டுருங்க, நான் கண்ணு காணாத இடத்துக்கு ஓடி போயிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொல்ல, அதுக்கு சாமுண்டேஸ்வரி சொல்றாங்க, இங்க பாரு, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீ இங்கதான் இருக்கணும், நான் சொல்றப்ப வந்து என் பொண்ணு கிட்ட எல்லா உண்மையும் சொன்னாதான் உன்னை நான் விடுவேன், அப்படி இல்லைன்னா என்ன நடக்கும்னு உனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி பயங்கரமான முடிவை இங்க மகேஷ் கிட்ட சொல்லிட்டு போயிடுறாங்க. எப்படியோ நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு இப்பயாவது மகேஷ் வாயால ரேவதிக்கு உண்மை எல்லாத்தையும் தெரிய வைக்கணும்னு மனசு வந்துச்சு. அப்பயாவது ரேவதி திருந்துறாங்களான்னு பார்க்கலாம். அவங்க ஆட்டம் உண்மையா தாங்கவே முடியல. திடீர்னு ஆஸ்திரேலியா போறேன்றாங்க, திடீர்னு கார்த்தியை போட்டு செம்மையா திட்டுறாங்க. பாவமா இருக்கு நம்ம கார்த்தியை பாக்குறதுக்கு. அங்க விசால சைன் பண்ணும்போது அவரோட மூஞ்ச பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இப்படி ஒரு அப்பாவி மனுஷனை போட்டு இன்னும் எத்தனை பேர் தான் பாடாப்படுத்த போறீங்கன்னு தெரியல. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுல ஏதாச்சும் ஒரு நல்லது நடந்தா சரி. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை